கடந்துநின்றான் கமலம் மலராதி கடந்துநின்றான் கடல் வண்ணம் எம்மான் கடந்துநின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன் கடந்துநின்றான் எங்கும் கண்டுநின்றானே. வரி ஒன்று. கடந்துநின்றான் கமலம் மலராதி. தாமலை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மனை கடந்து நிற்கிறான், படைப்புக் கடவுளை தாண்டியவன். வரி இரண்டு. கடந்துநின்றான் கடல் வண்ணன் எம்மான். கடல் வண்ணனான திருமாலையும் கடந்து நிற்கிறான், காப்புக் கடவுளையும் தாண்டியவன். வரி மூன்று. கடந்துநின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன். அவர்களுக்கும் அப்புறம் ஈசன் கடந்து நிற்கிறான், எல்லாவற்றையும் கடந்தவன். வரி நான்கு. கடந்துநின்றான் எங்கும் கண்டுநின்றானே. எங்கும் கடந்து நின்று அனைத்தையும் காண்கிறான், எல்லையற்ற வெளியில் சாட்சியாய் நிற்பவன். சுருக்கம்: எல்லாவற்றையும் கடந்தவன். பிரம்மனையும் திருமாலையும் கடந்து நிற்கிறான். ஈசன் அவர்களுக்கும் அப்புறம் எங்கும் கடந்து எல்லாவற்றையும் கண்டு நிற்கிறான். எல்லாவற்றையும் கடந்தவன், எல்லையற்ற சாட்சி. ஓம் நம சிவாய.